Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆறுதலின் சத்தம் ஊழியத்தின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை உங்களிடத்திலே கொண்டு வருவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த யூடியூப் ஊழியத்தை உங்களால் இயன்ற மட்டும் அநேகருக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு, உங்கள் சபைக்கு வருகிற மக்களுக்கு இந்த செய்தியை அனுப்பி அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கிற இந்த வார்த்தை அவர்களையும் தேற்றலாம், அவர்களையும் ஆறுதல் படுத்தலாம். இந்த ஊழியத்தை நீங்க செய்வீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு ஒரு முக்கியமான காரியத்தை நம்ம வாசித்து ஜெபிக்க போகிறோம். ரோமர் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை, எல்லோருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வர்யம் சம்பன்னராய் இருக்கிறார். ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். நம்ம ஆராதிக்கிற தேவனிடத்துல வித்தியாசம் கிடையாது. இன்றைக்கு அநேகருக்குள்ள இருக்கிற ஒரு கேள்வி, இவர்களெல்லாம் இவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்களே, இவர்களெல்லாம் இவ்வளவு ஐஸ்வர்யவான்களா இருக்கிறார்களே, இவர்களெல்லாம் இவ்வளவு உயர்ந்தவர்களா இருக்கிறார்களே, ஒருவேளை இவர்கள் அதிகமாய் ஜெபிக்கிறவர்களாலே ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்களோ, ஒருவேளை இவர்கள் உபவாசிக்கிறவர்களா இருக்கிறதுனால இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்களோ, ஒருவேளை இவர்களை மட்டும்தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பாரோ என்று நமக்குள்ளே அநேக கேள்விகள் இருக்கும். இந்த வார்த்தை சொல்லுகிறது, யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் யார் என்றும் அவரிடத்துல வித்தியாசம் இல்லை. அவரை தொழுது கொள்ளுகிற அத்தனை பேருக்கும் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார். நீங்க ஆண்டவரை உண்மையாய் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் பொழுது உங்களையும் என்னையும் அவர் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, பட்சபாதம் இல்லாத தேவன். யாருங்க உலகத்துல? பெற்ற தாய் கூட பிள்ளைகளிடத்துல பட்சபாதம் பார்க்கிறதை பார்க்கிறோம், வித்தியாசம் பார்க்கிறதை பார்க்கிறோம். பெற்ற தகப்பன் கூட ஒரு பிள்ளைக்கு ஒரு பிள்ளைக்கு வித்தியாசத்தை காட்டுகிறதை பார்க்கிறோம். நாம் ஆராதிக்கிற தேவன் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய தேவன். யாரிடத்தில் அவருக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கணுமா? அவரை தொழுது கொள்ளுகிற அத்தனை பேருக்கும் ஒரு ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். உங்களையும் ஆசீர்வதிக்க போகிறார். ஒருவேளை ஒரு அந்த எண்ணம் உங்களுக்கு வரைக்கும் இருந்திருக்கலாம், ஆண்டவர் இவர்களைத்தான் ஒரு குறிப்பிட்ட மனிதர்களைத்தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நான் அன்னையிலிருந்து வறுமையில இருக்கிறேன், அன்னையிலிருந்து வாய்க்கும் கைக்கும் போராடிட்டு இருக்கிறேன், கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், ஒரு உடஞ்ச ஓட்டு வீட்டுல வசிக்கிறேன், ஒரு ஓட்ட சைக்கிள் வச்சிருக்கிறேன், இன்னும் வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லை.
எல்லாருக்கும் வித்தியாசம் இல்லாத ஒரே தேவன் நாம் ஆராதிக்கிற தேவன். அவரை உண்மையாய் தொழுது கொள்ளுங்கள், உண்மையாய் ஜெபியுங்கள், உண்மையாய் தேடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பெற்றுக்கொள்றீங்களா? கண்களை மூடுவோம். அன்பும் இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம்பா. உம்மை உண்மையாய் தொழுது கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஐசுவரிய சம்பன்னர் இருக்கிறதுக்காய் நன்றி. ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you.